இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மரத்துலேருந்து முருங்கைக்கீரையை பறித்து எடுத்து வச்சுருக்கேன். கீரையை நல்லா சுத்தமாக ஆஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய். வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா நாளையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு. இந்த மாதிரி வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற கீரையை இதில் சேர்த்துக்க போகிறோம். தண்ணி எதுவும் நான் சேர்க்கலை, கீரை அலசின தண்ணி தான். இதுலேயே நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பச்சை கலர் மாறாமல் கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரை எப்போதும் மூடி போட்டு சமைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனால் கீரையோட கலர் மாறவே இல்லை. இப்போ கீரை நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்க போகிறோம். தேங்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து இறக்கிடலாம். இதை நம்ம சோறு கூட சேர்த்து வச்சு சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும்.